ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு ஆஸ்பத்திரியிலேருந்து. தங்கச்சி வந்து அம்மா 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 சாயங்காலம் வந்துட்டாங்க. சாயங்காலத்துலேருந்து அம்மா தான் தங்கச்சியும் குழந்தையும் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. நானும் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அவனும் குளிக்க வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கான். இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டுக்கு இன்னொரு தங்கக்குட்டி, ரெண்டாவது தங்கக்குட்டி நாளைக்கு வீட்டுக்கு வரப்போகுது. மொதல் தங்கக்குட்டி அனு, ரெண்டாவது தங்கக்குட்டி வந்து என் தங்கச்சி ப குழந்த, தங்கச்சி குழந்த. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகலான்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு வந்து என்ன ஏதுன்னு எல்லாம் சொல்லுவாங்களாமா. வீட்டுக்கு எப்படா வரும்னு சொல்லி நாங்கள் எல்லாம் ஆவலாக காத்துட்டு இருக்கோம். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மூணு நாள் மறுபடியும் வர சொல்லியிருக்காங்க, மஞ்சள் எது இருக்கான்னு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு நைட்டு என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. தங்கக்குட்டி எப்போ வருதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கும் அஞ்சு வருஷமா குழந்தை இல்லாம அனு பிறந்தான். அதுக்கப்புறம் என்ன தம் என் பையனுக்கு அப்புறம் என் தங்கச்சிக்கு இப்போ குழந்தை பிறந்துருச்சு. நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே ரொம்ப பலன் கிடைச்சிருச்சு எங்களுக்கு. மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஏன் தங்கச்சி தங்கச்சியோட குழந்தைலாம் அதிகமா எடுத்து போடலை அப்படின்னா, குழந்தை ரொம்ப குட்டியா இருக்குங்க. குட்டியானா வெயிட்டும் ரொம்ப கம்மியா இருக்கு. அவளுக்கு தூக்க தெரியல, ஒன்றும் தெரியல. நாங்களும் பயந்து பயந்து குழந்தைய தூக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் குழந்தைய தூக்குன மாதிரியோ எதுவுமே நான் வீடியோ எதுவுமே எடுத்து போடவே இல்லை. என் தங்கச்சி வீட்டுக்காரர் அதிகமா தூக்கல. குழந்தை ரொம்ப குட்டியா இருக்கிறனால பார்த்து பார்த்து வைக்க வேண்டியதா இருக்கு குழந்தைய. அதனாலதான் அதிகமா நான் இது எதுவுமே எடுத்து போடல. நீங்களும் பாத் பார்த்துருப்பீங்களா, யோசிச்சிருப்பீங்க, என்ன இவங்க வந்து அப்பா கையில கொடுக்கலன்னு அம்மா கையில கொடுத்த மாதிரில வீடியோ போடல, போட்டோ போடல அப்படின்னு சொல்லி. குழந்தை ரொம்ப குட்டியா இருக்கிறனால, வெயிட்டும் கம்மியா இருக்கிறனால குழந்தைய பார்த்து பார்த்து வச்சிட்டு இருக்கோம். அதாங்க ரீசன், வேற எந்த ரீசனும் இல்லை. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். அடுத்து தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டானா நாங்க என்னென்ன பண்ணுவோம்னா, ஆஹ் கோழி அடிச்சு குழம்பு, கோழி கோழி அரிசின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஆஹ் அவங்க மாமியார் வீட்டுல இருந்து கொண்டுட்டு வருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தை பேருன்னு சொல்லி ஒரு மருந்து இருக்குதுங்க. அது வந்து கருப்பட்டி, வெள்ளைப்பூ வெள்ளைப்பூடு நல்லெண்ணெல்லாம் ஊத்தி அது ஒரு மாதிரி செய்வாங்க. தொடர்ந்து மூணு மாசத்துக்கு சாப்பிடணும். சாப்பிட்டா உடம்பு வந்து உடம்பு நல்லா இருக்கும், குழந்தைக்கு பால் நல்லா ஊறுங்களாமா. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, உடம்புல இருக்க வந்து கசடு எல்லாமே கழிஞ்சு வந்துருமாமா அது சாப்பிட்டா. அது வந்து இப்ப நம்மளுக்கு பயன் இல்லைங்களாமா. முப்பது வயசுக்கு மேலதான் அது வந்து இடுப்புக்கு பலன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க. இப்ப வந்து ஊர்ல அவங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கனால நாத்து ந நாத்து நடுறாங்க, அதனால போயிட்டாங்க. போயிட்டு இன்னும் ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவாங்க. அவங்க தான் எல்லாமே பண்ணி தருவாங்க. டெய்லி நாட்டுக்கோழி அடிச்சு அந்த குழம்பு கொடுப்போம். அப்புறம் வந்து இந்த லேகி மாட்டை செஞ்சு தங்கச்சி கொடுப்போம். ஏன்னா எனக்கு எல்லாமே பண்ணுனாங்க, அதே மாதிரி தங்கச்சிக்கும் பண்ணுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொன்றா வீடியோ எடுத்து போடுறேங்க. குழந்தை பிறந்தா என்ன, குழந்தைக்கு என்ன பண்ணுவோம், தாய்க்கு என்ன பண்ணுவோம், குழந்தைக்கு வந்து இந்த முப்பது நாளுக்குள்ள குழந்தைக்கு என்னென்ன சேரும் சேராதெல்லாம் பார்த்து தாய்க்கு கொடுக்கணும். முப்பது நாளுக்குள்ள எல்லாமே சேர்த்துக்கணும். அப்பதான் குழந்தைக்கு வந்து எப்பயுமே அது வந்து ஜீரணிக்கும், குழந்தைக்கு உடம்பு நல்லா இருக்கும். எது சாப்பிட்டாலுமே சீக்கிரமா ஜீரணமாகும். அதனால வந்து முப்பது நாளுக்குள்ள எல்லாமே குழந்தைக்கு கொடுத்துருவோம், அம்மாவுக்கு கொடுத்துருவோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் வரைக்கும் தாங்க கொஞ்சம் பாங்கா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே எல்லாரும் பண்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு வேலை செய்யலாம். நல்லா பதினஞ்சு நாள்லயே வேலை செஞ்சுட்டு எனக்கு ஆப்ரேஷன் தான், இப்போ தங்கச்சிக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு என்னென்ன பண்ணுவோம், குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுல இருந்து குழந்தைய வந்து எப்படி பராமரிக்கிறதுல இருந்து எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசம் வரைக்கும் எப்படி குழந்தைய பராமரிப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நான் அப்பப்போ அப்டேட் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. உங்க வீட்டுல குழந்தை பிறந்தவங்களுக்கு என்னென்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.